உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 மெய்யாகவே விடுதலையாவீர்கள், விடுதலையாவீர்கள், விடுதலையாவீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒரு நாளும் வேத வசனத்தை கேட்டு அந்த வார்த்தையை பிடித்து ஜெபித்து, ஆமாம், விசுவாசத்தோடு நிறைய காரியங்களை நீங்கள் பெற்று வருவீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். அநேகர் சொல்லுகிற சாட்சிகள், ஆண்டவர் இவ்வளவாய் உங்களை நேசித்து உங்களுக்கு அற்புதம் செய்கிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்லுகிறது, மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். விடுதலை ஆவீர்கள் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஏதோ ஒரு கட்டில் இருக்கிறவங்க, அல்ல ஏதோ ஒரு சிறை பிடிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஏதோ ஒரு நெருக்கடியில மாட்டி தவிக்கிற பிள்ளைகளுக்கு விடுவிக்கப்பட வேண்டியது ஒரு அவசியமான ஒன்று உண்டு. எல்லாருடைய எதிர்பார்ப்பும், என்றைக்கு இதிலிருந்து நான் விடுவிக்கப்படுவேன், என்றைக்கு இந்த வியாதியிலிருந்து விடுவிக்கப்படுவேன், என்றைக்கு இந்த போராட்டத்திலிருந்து விடுவிக்கப்படுவேன், என்றைக்கு இந்த கடன் பாரத்திலிருந்து நான் விடுவிக்கப்படுவேன், இப்படி பல பிரச்சனையில பல போராட்டத்துல இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஆசையா இருக்கிறோம், வாஞ்சையோடு இருக்கிறோம். ஆனா விடுவிக்கப்படுகிற காரியம்தான் கூடாததா இருக்கிறது. பல ஆண்டுகளாக மாட்டி தவிக்கிற பிள்ளைகள் ஏராளம். இன்றைக்கு வேதவசனம் உங்களுக்காக வருகிறது. எப்படி என்று சொன்னால், விடுதலையாவீர்கள். அதுவும் எப்படி? மெய்யாகவே விடுதலையாவீர்கள். விடுதலையாவீர்கள் சொன்னாலே ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தையை மேலும் ஊர்ஜிதப்படுத்தி மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு நீங்க விடுதலையாக போறீங்க. என்ன கட்டுகள்ல இருக்கிறீங்களோ, என்ன அடிமைத்தனத்துல இருக்கிறீங்களோ, நீங்க இன்னைக்கு மெய்யாகனா உண்மையாகவே நீங்க விடுதலை ஆவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உண்மையா நம்ம விடுதலை ஆகிறதற்கு ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த வசனத்துல.
குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் உங்களையும் என்னையும் விடுதலை ஆக்கவில்லை என்றால் நம்ம விடுதலை மெய்யான விடுதலை அல்ல, பொய்யான விடுதலை. அப்போ இன்னைக்கு விடுதலை ஆக்குகிறது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆகும். அப்போ நம்மளை விடுதலை ஆக்குறது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களையும் என்னையும் விடுதலை ஆக்க முடியும். இருக்கிற பாவக்கட்டுகள்ல இருந்து, இருக்கிற சாபக்கட்டுகளில் இருந்து, இருக்கிற போராட்டங்கள்ல இருந்து உங்களை என்னையும் மெய்யாக விடுதலையாக்க இயேசுவாலே மட்டுமே கூடும். அதனால தான் பர்திமேயு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடத் தொடங்கினான். இயேசு நின்றார், அவனை அழைத்து வர சொன்னார். அவனுக்கு அழைத்து வர சொல்லி ஏதோ பிச்சை காசை போட்டு அவன் அனுப்பல. அவன் அந்த பிறவியிலே இருந்து கண் பார்வை இழந்த நிலையில இருந்த மகனை அந்த நிலையிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கினார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து, அதாவது குமாரன், பிதாவினுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவால மட்டுமே நீங்களும் நானும் விடுதலையாக்கப்பட முடியும். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை நம்ம நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாக, அவர் விரும்புகிற வழியில நடக்கிற பிள்ளைகளாக, அவர் பிரியப்படுகிற வாழ்வு வாழ்கிற பிள்ளைகளாக நம்மை மாற்றிக்கொண்டால் கர்த்தர் இன்னைக்கு நம்மளை விடுதலையாக்குவார். பாவத்திலிருந்து விடுதலையாக்குவார், சாபத்திலிருந்து விடுதலையாக்குவார், வியாதியிலிருந்து விடுதலையாக்குவார், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்குவார், பற்பல சத்துரு போராட்டம் பிரிவினைகள் இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். மிஸ் பண்ணிடாதங்க. இயேசு கிறிஸ்து தான் என்னை விடுதலை ஆக்குகிறவர் என்ற நம்பிக்கையோடு கூட அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை சார்ந்திருங்கள், உங்களுடைய காரியங்கள் எல்லாம் அவரிடத்துல சொல்லுங்கள், அவர் உங்களை மெய்யாகவே விடுதலை ஆக்குவார். நீங்க விடுதலையாவீர்கள். நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வேத வசனத்தின்படி என்னென்ன விடுதலைக்காக காத்திருக்கிறார்களோ பிள்ளைகள், என்னென்ன போராட்டத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சியோடு இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு மெய்யான விடுதலையை இயேசுவே நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் விடுவித்தாதான் அது மெய்யான விடுதலைப்பா. நீங்க பிள்ளைகளை விடுவிப்பீராக. என்னென்ன கட்டுகளில், என்னென்ன போராட்டத்தில், என்னென்ன கண்ணிகளில பிள்ளைகள் சிக்கி தவிக்கிறார்களோ, மாட்டி தவிக்கிறார்களோ, அத்தனை பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் விடுவிப்பீராக. தேவன் விடுவிக்க போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். என் தேவன் நீர் விடுவிக்க போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஐயா, ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே. பற்பல போராட்ட கட்டுகளிலிருந்து இன்றைக்கு பிள்ளைகளை நீர் விடுவிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதியிலிருந்து விடுவிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை வெட்கப்படுத்தாதபடி என் தேவனாகிய கர்த்தர் மெய்யான விடுதலை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.
நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும் ஐயா. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் மேல நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட இருங்க. அவர் உங்களை விடுதலை ஆக்குவார். நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.